திமுகவுக்கு எதிர்ப்பான அலை என்று மொத்தம் பொதுவாகலாம் நான் சொல்லல ஐநூத்தி நான்கு வாக்குறுதிகளை சொன்னாங்க அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்று கேட்டால் கிடையாது என்ன திட்டங்கள்னு கேட்டீங்க நான் திட்டத்தை அடிக்கிறேன் இதுல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை நீங்க யார் நிரூபிச்சாலும் நான் ஓபன் சேலஞ்ச் பண்றேன் திட்டத்தை நான் சொல்றேன் எத்தனை திட்டம்னு முடிஞ்சா என்னைக்குங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடியல் பயண திட்டம் நான் முதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் இல்லம் தேடி கல்வி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை மதுரையில் மதுரையில் கலைஞர் நூலகம் தமிழர்களின் புகழை பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்து காட்டுவதற்கு மதுரையில் கீழடியில் அருங்காட்சியகம் அம்பேத்கர் அயலக கல்வி தொகை திட்டம் எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா இயர்வுக்கு படி என்ற திட்டம் வடசென்னை வளர்ச்சி திட்டம் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா சேலத்துல இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எத்தனை பேருடைய குடும்பம் இதனால காப்பாற்றப்பட்டு தெரியுமா எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டு தெரியுமா மக்களை தேடி மருத்துவம் பெண் காவலர்களுக்கு சிறப்பு விளக்கு மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் திமுக போட்ட நல்ல திட்டங்களை அப்படியே விட்டு போயிருவாங்க இந்த மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே விட்டு போயிட்டாங்க அப்படி அல்ல கிராம்பாத்தம் பேருந்து நிலையத்தை பாதியில விட்டாங்க அதிமுக திட்டம் என்பதால் கிடத்தில் போடவில்லை மிக சிறப்பாக கிராம்பாத்தம் பேருந்து நிலையம் என்ற விமான நிலையத்திற்கு இணையாக சிறக்கப்பட்டிருக்கிறது திருச்சியில அதிநவீன பேருந்து நிலையம் மாவட்டந்தோறும் நியோ டைடல் பார்க் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் பெண் ஓதுவார்கள் நியமனம் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு முழுக்கு அச்சு பயணிகளுக்கு தங்கும் விடுதி கோழி விடுதி போர் அடிச்சுன்னா அஞ்சு வெளிய புதிய அரசு கலை கல்லூரிகள் சாதனைகளை சொல்லும் போது வயிறு எறிஞ்சா அப்படித்தான் இருக்கும் முதல்வர் மலிவு விலை மறந்தகம் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு ஆட்சிக்கு வந்த உடனேயே பெட்ரோலுக்கு லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு பதவி ஏற்றதும் கொரோனா நிவாரண நிதி கொரோனா சிகிச்சைகளுக்கு இலவச காப்பீடு கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வங்கிகளில் வைப்பு தொகை சென்னையில் வெள்ள பாதிப்பை தடுக்க வடிகால் பணிகள் திருப்போரூர்ல நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஏக்கர்ல புதிய ஏரி கிண்டி குதிரை புண்டை மைதானத்துல வெள்ள வடிகாலுக்கு நாலு புள்ளி ஆறு மில்லியன் கண்ணாடி கொள்ளளவு கொண்ட நான்கு குளங்கள் நெல்லையில் ஐம்பத்தி நான்காயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல பொருணை அருங்காட்சியகம் திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு தம்பி கேட்கிறாரு என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெக்கேஷனுக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியில வர வரலாம் ஸ்டாலினோடு போட்டி போட வேண்டும் என்று நினைப்பது அரசியல் நகைச்சுவை என்று சொல்லி நன்றி பாராட்டி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்